மீனராசி ஏழரை நாட் சனி வந்து லாக் ஆனாலும் இப்போ நல்லா இருக்கு. விரையும் குறையும், பண வரவுகள் வரும், எதிர்பார்த்த பணங்கள் வந்திருக்கும், எதிர்பார்த்த இடத்துல வழி இருக்கும், வேலையில் உயர்ந்த பதவிகள் கிடச்சிருக்கும், வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க, இடம் மாற்றத்தை தேடி இருப்பாங்க, அது கிடச்சிருக்கும், வேறு ஸ்டேட்டுக்கு போய் அங்கே வேலை செய்ய அது நடக்கும், வெளிநாட்டுக்கு பயணங்கள் கிடைக்கும், விசாவில் இந்த பிரச்சனை இல்லாமல் நடக்கும், நிறைய பணங்கள் எதிர்பார்த்தது வரும். அதுவும் பிஸ்னஸில் நிறைய எதிர்பார்த்தாங்க, அந்த பணங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ஒரு மாதம். அது இல்லாமல் இவங்க வந்து வேறு வேறு ஊருக்கு போகிறது, புது இன்வெஸ்ட் பண்ணுறது, புது தொழில் பண்ணுறது, இடத்த வாங்குறது, அதை வாங்கி விற்கிறது, இதெல்லாம் வந்து இந்த 2 மாதம் நல்லா இருக்குது. அதெல்லாம் பற்றிக்கலாமல் இந்த ஒரு மாதம் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. நாளில் குரு இருந்தாலும் வழிகள் கொடுத்துருப்பான், பிரச்சனை கொடுக்க மாட்டான். ஆனால் கண் பார்வை, கழுத்து நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த முட்டி, இதெல்லாம் கொஞ்சம் வரும். அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. மீனராசிக்கு இந்த ஒரு மாதம் அமோகமாக இருக்குது. வெற்றி வாய்ப்புகள், புது வேலைகள், புது இடத்துக்கு போகிறது எல்லாமே உங்களுக்கு உண்டு. இவங்க வந்து பெருமாளை வழி பண்ணுறது நல்லது. அதெல்லாம் நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அப்பப்போ தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் வணங்கினா ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
சிறப்பு சார். 12 ராசிக்கும் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதுக்கான பரிகாரம் சொல்லிட்டீங்க. மீண்டும் வந்து அடுத்த மாத பலன்களை சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். METRO PEEP நாயகர்களும் கோடான கோரேசலுக்கும் பக்தி தமிழ் இன்னும் நிறைய இருக்காக சார் சொல்லுவோம். வணக்கம்.